படம் நல்லா இருக்கு சார் பார்க்கல ஒரு டைம் பார்க்க நல்லா இருக்கு நல்லா நல்லா இருக்காரு ஆமாம் தான் என்ன மெசேஜ் மெசேஜ் என்ன மக்களை அப்போ எப்படி வந்து கவுன்சிலிங் பண்ணி ஓட்டுவாங்க தெளிவு சொல்லியிருக்காரு அவர் அவரோட பக்கம் காமெடி நல்லா இருக்கு அரசியல் கலந்த அரசியல் இருந்து காமெடி சார் நல்லா இருக்கு படம் டைம் நல்லா பார்க்க நல்லா இருக்கு நல்லா இருக்கு ரொம்ப நல்லா ஃபர்ஸ்ட்டாக தான் பண்ணியிருக்கார் ஹீரோயின் ரிலாக்ஸ்லாம் நல்லா இருக்குது ஹீரோயினும் நல்லா பண்ணிருது அரசியல் கதை அரசிய அரசியல் கதை படம் எப்படி அரசியல் இதுனா மெஸ்ஸஸ் அரசியல்னால் திட் இஸ் லவ் ஸ்டோரி ப்ளஸ் அரசியல் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு எனக்கு ரொம்ப பிடிச்சது காமெடியெலாம் நல்லா அருமையாக இருக்குது ஸ்டோராக அந்த ஃபேமிலியோடு பார்க்கலாமா பார்க்கலாம் தாராளமாக பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மூவி ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி படம் பார்த்து அரசியல் ப்ளஸ் லவ் அந்த படம் பார்த்து ரொம்ப நாளாச்சு சொல்லுங்கப்பா படம் எடுத்து படம் நல்லா சூப்பராக இருக்குது நல்லா ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம் இந்த லியோ படத்துக்கெலாம் செலவு பண்ணால இப்போது முந்நூறு பேர் இருப்பாங்க ஒருத்தரை கன் வந்து ஷூட் பண்ணுவாங்க எல்லாருமே சேர்த்துருவாங்க ஆனால் முந்நூறு பேர் ஷூட் பண்ணால் அவர் மட்டும் சேவ மாட்டாங்க நீங்கள் படம் வந்து நல்லா போய் பார்க்கலாம் நல்லா காமெடியாக இருக்குது படம் ஃபைட்டு கொஞ்சம் இருந்தாலும் நல்லா மாசாக இருக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் படம் நல்லா காமெடியாக இருக்கும் எந்த சீனுமே வந்துட்டு நல்லா இல்லை மாதிரி இருக்காது ஒரு பார்க்கலாமா அந்த படம் சூப்பராக ஃபேமிலியாக பார்க்கலாம் இது அரசியல் பற்றி சொல்லியிருக்காங்க அரசியலை பற்றி எந்த மெசேஜ்மே சொல்லுவோம் சும்மா இது ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி வச்சிருக்காங்க காமெடி ஸ்டோரி அந்த பேக்ரவுண்டில் எடுத்திருக்காங்க அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க அவங்களோட கெட்டப்லாம் கூட ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க அவர் டேரெக்ட்ரு ஆக்ட்டிங்கை பிச்சிட்டாரு கலந்திக்கல் ஆமாம் காமெடி கலந்த பொலிட்டிக்கல் கதை காமெடி அவ்வளோ தான் பொலிட்டிக்கலே இல்லை காமெடி ஆமாம் கண்டிப்பாக பார்க்கலாம் ஒரு ஆள் இல்லை ஃபுல்லாக ஃபேம் ஃபேமிலி ஆடின்னு சொல்லுவாங்க காமெடி காமெடி இல்லை அதான் படம் ஃபுல்லாக காமெடிங்கிறதுனால தனியாக எல்லாம் ஒன்றும் இல்லை எல்லாருமே அங்கே நடித்தா எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க நல்ல படம் ஒரு புது அனுபவம் பார்த்த மாதிரி இருக்குது பார்த்த மாதிரின்னு இல்லை அதான் நம்ம இப்போ ரெகுலராக நியூஸ் பார்க்கறது நம்ம வாழ்க்கையோட ஒன்று எல்லாத்தையும் வச்சு ஒரு படமாக எடுத்துருக்காங்க நம்ம தான் ரெகுலராக நியூஸ் பார்ப்போம் இல்லையா அதை வச்சு ஒரு படம் அவ்வளோதான் நல்லாயிருக்கும் பார்க்கலாம் அந்த ஹோல் எல்லாமே ஓகே அந்த ஹோல் நல்லா இருந்துச்சு

ஒரு பொலிட்டிகளை இப்படியும் கொண்டு போகலாம் ஒரு புதிய ஒரு புது விதமாக சொல்லியிருக்கிறார் ஒரு பொலிட்டிக்ன்ற மாதிரி இருந்தும் சும்மா வெறுமனையே நாங்கள் இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம்னு இல்லாமல் சொல்லாமலும் செய்ய முடியும் அப்படின்றத அணி வித்யா சார் மியூசிக் எப்படின்ற நல்லாயிருக்கு சார் பாடல் அந்தளவுக்கு நான் அப்சர்வ் பண்ணலாம் அவருடைய தமிழ் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால நான் இது பண்ணிகிட்டு இருந்தேன் ஒரு ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம் ஆ பார்க்கலாம் சார் நாங்களே ஃபேமிலியாக தான் வந்திருக்கோம் எங்கள் ஃபேமிலி எங்கள் பிரதர் ஃபேமிலியெல்லாம் வந்திருக்கோம் ஆமாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்ன அப்படின்னா இவ்வளோ நாள் அதுக்கு ஆனால் நம்ம வெயிட் உயிர் தமிழுக்கு படத்தை நேற்று பத்திரிக்கையாளர் காட்சியில் பத்திரிக்கையாளரோட பார்த்தோம் பத்திரிக்கையாளர் பெருமக்கள் எல்லாருமே ரொம்ப ரசித்து என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க நமக்கு முதல் தீர்ப்பு அவங்க தானே எழுதுவாங்க ஆமாம் இன்றைக்கி வந்து நம்ம ஆல்பட் தேட்டரில் மக்களோட மக்களா உட்காந்து இந்த படத்தை நான் நம்ம தயாரிப்பாதம் பாவம் எல்லாருமே பார்த்தோம் அவங்க ஒவ்வொரு காட்சிக்கும் கைத்தட்டி சந்தோஷப்பட்டு பார்க்குறத பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷம் அவ்வளவு ஆனந்தம் ஒரு ஒரு சரியான படத்தை சரியான நேரத்தில் மக்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு இந்த படம் வந்து இன்றைக்கி இப்போ இன்றைக்கி காட்சியிடப்பட்ட திரையரங்குகள் வந்து இன்றைக்கி இன்றைக்கி இப்போ இந்த இப்போ நமக்கு கிடைத்த நியூஸ் படி கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு இன்னும் நாளை நாளை மறுநாள்லாம் கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய அன்புலேயும் வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் நிறைய இடங்களில் இது திரையிடப்பட்டு நம்ம மக்கள்லாம் பார்த்து கொண்டாடணும் கண்டிப்பாக அது அந்த அந்த அதிசயம் அந்த அந்த சந்தோஷமான நிகழ்வு நடக்கும் அப்படின்னு நம்புகிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இப்போ அடுத்து அடுத்த தேடி இருக்க கிளம்பிட்டோம் தொடர்ந்து இன்றை ஃபுல்லாக எல்லா தேட்டர்லையும் போய் பார்த்து மக்களுடைய அந்த அந்த சந்தோஷத்தை நேரில் பார்க்கும்போது உண்மையிலே இந்த படத்தில் நானும் பங்கு பெற்றதுக்கு ரொம்ப ரொம்ப பெருமைப்படுகிறேன் சந்தோஷப்படுறேன் எல்லாம் உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதம் தான் தொடர்ந்து உங்கள் நண்பர்கள்லாம் சொல்லி படத்துக்கு குடும்பம் குடும்பமாக சொல்லுங்கள் குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படம் எந்த இடத்துலையும் ஒரு முகச்சுலிவோ குழந்தைகளை வந்து நம்ம பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிற மாதிரியான காட்சிகள் தெய்யவே கிடையாது ஒவ்வொரு சீனையும் வந்து ரசித்து என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி இந்த படத்தை நம்ம ஆதம்பாவா அவர்கள் தந்திருக்காங்க ஆமாம் அதை ஆனால் நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள் நான் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கேன் ஏன்னா எவ்வளோ திரைப்படங்களை நம்ம வந்து தேட்டரில் பார்த்துருக்கோம் ஆமாம் எவ்வளோ திரைப்படங்களை நம்ம வந்து தேட்டரில் பார்த்துருக்கோம் நான் தயாரித்த படங்கள் கூட இதுக்கு முன்னாடி தயாரித்த தப்பாட்டம் ஆன்டி இண்டியன் படத்தை கூட தேட்டரில் வந்து பார்த்துருக்கோம் அப்போல்லாம் இல்லாத ஒரு சந்தோஷம் இப்போ என்னென்னா அந்த படத்துக்கு நான் டைரக்டராகவும் இருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது படம் பார்க்கும்போது அதுவும் அந்த இந்த மாதிரி ஒரு பெரிய தேட்டரில் படம் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது காட்சிகளில் நான் பார்த்துட்டே இருந்தேன் காட்சிகளில் ஆடியன்ஸுடைய ரெஸ்பான்ஸ் என்ன இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன் பிரிவியூ தேட்டரில் முந்தானால் என்ன நடந்ததோ அண்ணன் செந்தமல் சீமான் அவர்கள் பார்க்கும்போது என்ன சொன்னாங்களோ அதை வந்து நேற்று ப்ரெஸ்ஸோவில் நம்ம மக்கள்லாம் சொன்னாங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதையும் தாண்டி இன்றைக்கி நேரடியாக வந்து மக்களோடு அந்த படத்தை பார்த்து அதே ரிசல்ட் கிடச்சிருக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை இந்த இந்த கூடையில் நீங்கள் ஜாலியாக வந்து பார்க்குற ஒரு படமாக அது அமையும்னு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இன்றைக்கி ஆடியன்ஸு கொண்டாடி ஜாலியாக பார்த்தது நான் நேரில் பார்த்துட்டு அது உண்மையாக இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லோரும் படத்தை பாருங்கள் ஜாலியாக வருவீங்க ஜாலியாக போவீங்க நன்றி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அப்படியே தேட்டரில் அந்த டிக்கெட் கவுண்டர் பக்கத்தில் அப்படியே வரும்போது அப்படி ஒரு கும்பலாக கூட்டம் பண்ணி உயிர் தமிழ் கொண்டு கொடுங்க உயிர் தமிழ் ஒன்று கொடுங்க அப்படி அப்போ அதெல்லாம் அப்படி அது பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அமித்ஷா அந்த நடிப்பு ப்ளஸ் ப்ளஸ் ரொம்ப ப்ளஸ் இந்த படத்துக்கு மக்கள்லாம் அந்த இவ்வளவு கூட்டமான என்ன பாருங்கள் அடுத்த காட்சிக்கு மக்கள் போயிட்டுருக்காங்க இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பார்க்காதவர்கள் உடனடியாக நே உடனடியாக கிளம்பி வாங்க தேட்டரில் வந்து என்ஜாய் பண்ணுங்கள் இது என்னோடய அன்பான வேண்டும் ஆமாம் இந்த படம் பார்த்துட்டா என்ன சொல்ல போகிறான்னு உங்களை மாதிரி நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் கேட்குறதுக்கு அவர் தலைவரோட ரிவ்யூ வந்து நைட் ரொம்ப லேட் நைட் போடுவார் நாளை காலையில் பார்க்கலாம் உங்களை மாதிரி ரொம்ப நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் என்ன ரிவ்யூ பண்ண போகிறார் இல்லை இது வரைக்கும் ஒரு ஒன் ஃபிஃப்டி ஸ்க்ரீன்ஸ் வந்திருக்கு ஏன்னா நிறைய படங்கள் இருக்குது ஸ்க்ரீன் கிடைக்கல ரொம்ப டைட்டாக இருந்தது இப்போது மார்னிங் ஷோ ஓ ஷோவுக்கு அப்புறம் ஆஃப்டர்நூன் ஒரு அஞ்சாறு ஸ்கிரீன் எங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு படம் நல்லாயிருக்கு ரிப்போர்ட் நல்லா இருக்கும்போது அதே மாதிரி சமூக வலைத்தளங்கள்லையும் நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இப்போ தான் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க முக்கியமான சிலரும் நல்ல ரிவ்யூஸ் கொடுத்துருக்குறாங்க அதனால் இன்னும் மத்தியானம் சாயங்காலம்லாம் இன்னும் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நாள் பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்குது பெரிய மதுரையில் ஃபஸ்ட்டு ஷோ முடிஞ்சு நல்ல ரிசல்ட்டு ஏன்னா சாருக்கு அங்கே பெரிய ஃபேன்ஸ் பேஸ் நல்லா நல்லாயிருக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது